Sir, not only Thambidurai sir, Sengottaiyan அண்ணன் விரக்தியில் இருக்கார், thambidurai விரக்தியில் இருக்கிறாரு, அண்ணன் சி வி சண்முகம் நண்பர் விரக்தியில் இருக்கார். யார் அவர் இந்த எடப்பாடி தலைமையை ரசிக்கிறாங்கன்னு யாருன்னா ஒரு ஆளை சொல்லுங்கள். இந்த புரோக்கர் மாவட்ட செயலர், சென்னையில் ஒரு அஞ்சு புரோக்கருங்க இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர், டி நகர் சத்யா, விருகை ரவி, இந்த புரோக்கர் மாதிரி மாவட்ட செயலாளர்னா அவர் ரசிப்பாங்க. அதனால தான் அந்த புரோக்கருங்களை எடுக்குது. ஒரு தொ ஒரு வார்டில் ஒத்த ஓட்டு வாங்குறான், ரெட்டை ஓட்டு வாங்குறான், நாலு ஓட்டு வாங்குறான், பத்தொம்பது பேர் நீ பாக பொறுப்பாளராக இருக்கிறான். அந்த பாக பொறுப்பாளர் அதிமுக ஓட்டு போட மாட்டான். அப்போ கூட இந்த மாவட்ட செயலாளர் எடுக்கிறதுக்கு ஏன் தயங்குறாப்புல? அண்ணா ரொம்ப டீசெண்டாக சொன்னார் ops அண்ணன், இவர் தலைமை ப பதவிக்கு அறிகுறியே இல்லை, மாண்பே இல்லை இவருக்குன்னாரு. நான் சொல்கிறேன், அறிகுறி பேரில் தற்கூரினே சொல்லியிருக்கலாம் அண்ணன் ops. தற்கூரியற்ற தலைமை பொதுச் செயலாளர். அதாங்க ஏற்கனவே அண்ணன் த தங்கமணி அண்ணன் திமுகவோட ஏற்கனவே அண்ணன் தான் இருக்கார். அவர் மகனும் உதயநிதியும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அவர் மேலே ஒரு நாலு கோடி சொத்துக்கு அதிக போட்டாங்க, சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க. என்ன ஆச்சு இது வரைக்கும்? சும்மா எப்பயா ஸ்டேஜில் நிற்கிது. அவர் மேலே மட்டும் போடல, அவங்க மனைவியும் சேர்த்து போட்டாங்க. அண்ணன் வந்து தங்கமணி ஏற்கனவே நூறு கோடி ரூபா தம்பி உதய உதயநிதிக்கு எலெக்ஷன் ஃபண்டு கொடுத்துருக்காரு. அதனால தான் அந்த கேஸ் வெறும் எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்குது. நாலு நாலரை வருஷம் அது வெறும் எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்குது. குற்றப்பத்திரிக்கை கூட இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் கூட போடல. அவங்க மேலே அவர் அவர்கிட்ட நான் வெறும் நாலு கோடி தான் சொத்து இருக்கா? கிட்டத்தட்ட நா நாலாயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது. அவர் பேர்லேயும், அவர் மருமகன் பேர்லேயும், அவர் மகன் பேர்லேயும், ம மருமகள் பேர்லேயும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே முத்துசாமி விட்டு செங்கோட்டையன் முத்துசாமியும் ரகசிய சந்திப்பு நடந்துருக்கு. ஆனால் ஸ்டாலின் என்ன அந்த கிளாஷ் இருக்குதோ அந்த கிளாஸை சரி பண்ணிட்டு ஆனால் செங்கோட்டையனை பார்க்க பார்க்க போயிருக்காரு. யார் எல்லாம் ரகசிய சந்திப்புலாம் நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. இரநூறு கோடி பணம் பேசி முடிக்கப்பட்டது. நூறு கோடி அட்வான்ஸாக ஐயா டாக்டர் ராமதாஸ் கைக்கு போயிடுச்சு. யார் மூலியமாக போச்சுன்னு கூட எனக்கு தெரியும்.
யார் மூலமா? ரியல் ஒன் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் aavin vaithiyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ அந்த பிரஸ் மீட்ல தம்பித்துரை அவர்களுடைய கையை தட்டி விட்ட விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் தம்பித்துரை வந்து ரொம்ப விரக்தியில இருந்துகிட்டு இருக்காங்க, அடுத்த கட்ட முடிவுகள் ஏதாவது எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு கூட போய்கிட்டு இருக்கேன்.
Sir, not only Thambidurai sir, Sengottaiyan அண்ணன் விரக்தியில் இருக்கார், thambidurai விரக்தியில் இருக்கிறாரு, அண்ணன் சி வி சண்முகம் நண்பர் விரக்தியில் இருக்கார். யார் அவர் இந்த எடப்பாடி தலைமையை ரசிக்கிறாங்கன்னு யாருன்னா ஒரு ஆளை சொல்லுங்கள். இந்த புரோக்கர் மாவட்ட செயலர், சென்னையில் ஒரு அஞ்சு புரோக்கருங்க இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர், டி நகர் சத்யா, விருகை ரவி, இந்த புரோக்கர் மாதிரி மாவட்ட செயலாளர்னா அவர் ரசிப்பாங்க. அதனால தான் அந்த புரோக்கருங்களை எடுக்குது. ஒரு தொ ஒரு வார்டில் ஒத்த ஓட்டு வாங்குறான், ரெட்டை ஓட்டு வாங்குறான், நாலு ஓட்டு வாங்குறான், பத்தொம்பது பேர் நீ பாக பொறுப்பாளராக இருக்கிறான். அந்த பாக பொறுப்பாளர் அதிமுக ஓட்டு போட மாட்டான். அப்போ கூட இந்த மாவட்ட செயலாளர் எடுக்கிறதுக்கு ஏன் தயங்குறாப்புல? எல்லாம் சப்ளை அண்ட் சர்வீஸ் பண்ணுறாங்க எடப்பாடிக்கு. அதனால் அவங்க மேலே கை வைக்க தயங்குறாரு. அம்மா அப்படி கிடையாது. மாவட்ட செயலாளர் நம்பி பொதுச் செயலாளர் இல்லை.
தொண்டனை நம்பி தான் பொதுச் செயலாளராக இருந்தாங்க. அடிமட்ட தொண்டனுக்கு தான் அம்மா விசுவாசமாக இருந்தாங்க. அதே புரட்சி தலைவர் தொண்டன்கிட்ட தான் அந்த இருபது துணை விதி ரெண்டுக்கு ஏழு தொண்டன் தான் பொது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்னாங்க. ஆனால் இங்கே அந்த தலைகீழாக மாற்றினதுனால வந்த வேணாம், மாவட்ட செயலாளர் செயற்குழு உறுப்பினர் முடிவெடுத்ததுனால வேணாம் தான் அவங்கள எடப்பாடியால் செயல்பட முடியல, இன்ஆக்டிவ் மெம்பராக இருக்கிறாரு. என்ன சொல்கிறது, அவரை அண்ணன் ரொம்ப டீசெண்டாக சொன்னார் ops அண்ணன், இவர் தலைமை ப பதவிக்கு அறிகுறியே இல்லை, மாண்பே இல்லை இவருக்குன்னாரு. நான் சொல்கிறேன், அறிகுறி தற்குறினே சொல்லியிருக்கலாம் அண்ணன் ops. தற்குறியற்ற தலைமை பொதுச் செயலாளர் அவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கா இருக்கட்டும், சந்தோஷம். எங்ககிட்ட யார் வந்தாலும், டிடிவி வந்தாலும் சரி, சாக்கத்தாலி சின்னம்மா வந்தாலும், ஓபிஎஸ்ஸே வந்தால் கூட எங்கள் அதிமுகவில் நேரடியாக சேர்த்துக்க முடியாது. தவிர என்டிஏ கூட்டணியில் அவங்க இருக்கிறத பற்றி எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இருந்தால் இந்நேரம் கட்சி மிகப்பெரிய வெற்றி பாதையை நோக்கி சென்றிருக்கோம். அவருடைய பயணம் காசு கொடுக்காமே எயிச்சை நோக்கி சென்றிருக்கோம். ஒரு கல்லாக்களை இவர் போக போகிறாரு, இவரை தூக்கின்னு வரதுக்கு வர வரேன்னு சொன்னா கூட வேணான்னு கா மேலே உட்காந்து எட்டு வலிக்கிறாருன்னா இவன் தற்கூரின்னு சொல்லக்கூடாது. இவனை என்ன சொல்லணும் சொல்லுங்கள்? அறிகுறியற்ற தலைவன் சொல்லக்கூடாது, தற்கூரியற்ற தலைவன் தானே இருந்தாலும் சொல்லணும். இப்படிப்பட்ட எடப்பாடி வச்சுன்னு எப்படி நீங்கள் கட்சி பண்ணுவீங்க, ஆட்சி பண்ணுவீங்க, எப்படி ஆட்சிக்கு வரும்?
இப்போ நீங்க சொல்லும் போதுதான் முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டீங்க. இப்ப தங்கமணி அவருடைய பேரும் அடிபட்டு இருக்கு. அதாவது எடப்பாடியார் மேல வந்து விரக்தியில இருந்துட்டு இருக்காங்க, திமுகவுக்கு செல்ல போறார் தங்கமணி அப்படின்னு கூட செய்திகள் வந்துட்டு இருக்கு.
அதாங்க ஏற்கனவே அண்ணன் த தங்கமணி அண்ணன் திமுகவோட ஏற்கனவே அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கார். அவர் மகனும் உதயநிதியும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அவர் மேலே ஒரு நாலு கோடி சொத்துக்கு அதிக போடுறாங்க, சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க. என்ன ஆச்சு இது வரைக்கும்? சும்மா எப்பயா ஸ்டேஜில் நிற்கிது. அவர் மேலே மட்டும் போடல, அவங்க மனைவியும் சேர்த்து போட்டாங்க. அப்படியே பம்பிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இவங்கெல்லாம் எப்போ வருவாங்கன்னா இன்னொரு மூணு மாதம் கழிச்சு டிசம்பர் மாதம் அப்படியே துள்ளி குச்சி வருவாங்க. இல்லை இவங்க எதிர்பார்க்குறாங்க யாரும் அன்றைக்கி மட்டும் ஒரு நாள் வீரன், வீரன்னா அடிப்படையிலே இருக்கணும். எதிர்கட்சியை அரசியல் பண்ணுறது தான் வீரன். அன்றைக்கி ஆளுங்கட்சி வீட்டுக்கு போவோம், அப்போ ஒரு மூணு மாதம் நம்ம வந்து அரசியல் பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா அது ஆகாது. அண்ணன் வந்து தங்கமணி ஏற்கனவே நூறு கோடி ரூபா தம்பி உதய உதயநிதிக்கு எலெக்ஷன் ஃபண்டு கொடுத்துருக்காரு. அதனால தான் அந்த கேஸ் வெறும் எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்குது. நாலு நாலரை வருஷம் அது வெறும் எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்குது. குற்றப்பத்திரிக்கை கூட இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் கூட போடல. அவங்க மேலே அவர் அவர்கிட்ட நான் வெறும் நாலு கோடி தான் சொத்து இருக்கா? கிட்டத்தட்ட நா நாலாயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது. அவர் பேர்லேயும், அவர் மருமகன் பேர்லேயும், அவர் மகன் பேர்லேயும், ம மருமகள் பேர்லேயும், சம்மந்தி பேர்லேயும் வெறும் நாலு கோடி சும்மா கண் துடைப்புக்கு போட்டிருக்காங்க திமுக. திமுகவோட அவர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கார். இதெல்லாம் அம்மா எப்படி டி நகர் சத்யா எப்படி மோகன் கூட, அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன் அவர் பையன் கார்த்திக் கூட எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் அரசியல் பண்ணுறாரோ, சென்னையில் எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் அரசியல் தான் பண்ணுறாங்க. டி நகர் சத்யா, வேறு ரவி எல்லாமே திமுகவோட அன்கோவாக தான் இருக்காங்க. அண்ணன் சேகர்பாபுட்டையும் அன்கோவாக இருக்காங்க ஒரு டீம். அதனால தான் இவங்களால ச சென்னையை வந்து ஒரு வார்டில் கூட ஜெயிக்கிறதுக்கே முடியலையே.
பிஜேபி ஜெயிக்குதுங்க வெஸ்ட் மாம்பலத்தில் அவர் இருக்கிற டி நகரில். நீ இன்னும் ஆளுமே இல்லை, ஆளுமே இல்லை. பிஜேபி இருக்குது, அதிமுக மூணாவது இடம் போகுதுங்க கவுன்சிலரில், திமுக ரெண்டாவது இடங்க.
இப்போ நீங்க சொல்றத
பதிமூணு நான் சொல்ல பதிமூணு தொகுதியில் திமுக இது நடந்து முடிஞ்ச நாற்பது தொகுதியில் பதிமூணு நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துல இருக்குதுங்க. ஏழு தொகுதியில் டெபாசிட்டே போயிடுச்சுங்க தென்சென்னை உள்பட. எதுக்கு? அதிமுகவுக்கு. இது மாதிரி ஒரு கேவலமான பொசிஷன் அதிமுக இது வரைக்கும் கடந்த காலத்தில் எப்பவுமே வந்தது இல்லைங்க. அம்மா புரட்சி தலைவர் பருகுறது புரட்சி தலைவர் அம்மா தோத்தும் போது கூட சுந்தரம்லாம் ஜெயிச்சாங்க, நிறைய அஞ்சு எம்எல்ஏ ஜெயிச்சோம்.
இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது தேர்தல் நெருங்கும் போது வரக்கூடிய வாரங்கள் வரக்கூடிய மாதங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பல விக்கெட்டுகள் விழும், திமுகவுக்கு செல்லும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதுக்கு அசைன்மெண்ட் திமுக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது செ செங்கோட்டையன் இருக்கிற இடத்துல முத்துசாமி இருக்க மாட்டார், முத்துசாமி இருக்கிற இடத்துல செங்கோட்டையன் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே முத்துசாமி விட்டு செங்கோட்டையன் முத்துசாமியும் ரகசிய சந்திப்பு நடந்துருக்கு. பேசி அண்ணா எனக்கோசம் நீங்கள் இது பண்ணாதீங்க, நம்ம அந்த புரட்சி தலைவர் காலத்துலேருந்து இருக்கிறோம், நீங்கள் வாங்க, என்னால் உங்களுக்கு சின்ன இடை ஒரு குறை இருக்காது, நீங்கள் தாராளமாக வாங்க. ஆனால் ஸ்டாலின் என்ன அந்த கிளாஷ் இருக்குதோ அந்த கிளாஸை சரி பண்ணிவிட்டு ஆனால் செங்கோட்டையனை பார்க்க பார்க்க போயிருக்காரு. யார்? எல்லாம் ரகசிய சந்திப்புலாம் நடந்து முடிஞ்சிடுச்சிங்க. அந்த பக்கம் தங்கமணி, இந்த பக்கம் செங்கோட்டையன், எல்லாரும் போனதுக்கப்புறம் இந்த பக்கம் ஜோலார்பேட்டில் கேசி வீரமணி அண்ணன் பேசி முடிச்சிட்டாங்க.
ஆனா கே சி வீரமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் மீட்டிங்ல எடப்பாடியார் பக்கத்துலயே அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்திருக்காரு.
எல்லாரும் தாங்க உட்காந்துக்கிறாங்க. எங்கே போய் போய் இப்போ யாரை வச்சு பார்த்தாங்கன்னு தெரியுமா?
சொல்லுங்க, யாரை வச்சு பார்த்தாங்க? அப்படி
அதாவது பிரமலதா அம்மா அந்நியாரை போய் இவங்க பார்த்தாரு, அதுவாது உங்களுக்கு தெரியுமா? குடியாத்தத்தில் போய் பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தினார் தெரியுமா? ஆல்ரெடி தேமுதிக திமுக திமுகவோட சேர்ந்துருச்சு, அதுவா தெரியுமா?
மீட் பண்ணிருக்காங்க, சந்திச்சிருக்காங்க அதிகாரப்பூர்வமா.
இவர் கேசி வீரமணி பிரமலதாவை தனியாக போய் குடியாத்தம், அவங்க அவங்க அம்மா வீடு குடியாத்தம், அவங்க வீட்டை போய் பார்த்தாரா இல்லையா?
இந்த
மறுக்க முடியுமா? நான் சொல்கிறேன், பார்த்தாரு. அதனால் எடப்பாடி கிட்ட இருக்கிற யாருமே ஒரு விசுவாசியாக இல்லை. வேற ரெட்டலை அங்கே இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது, எலெக்ஷன் தருவாருன்றதுக்கோசம் அவங்க அண்ணன் பொன்னையன்னு சொன்ன மாதிரி அங்கே வந்து குடியேறி இருக்காங்களே தவிர, ஒரு சின்ன சர்க்கிள் எடப்பாடிக்கு வந்ததுன்னா ஒருத்தர் ஒரு காக்கா கூட்டம் மாதிரி அப்படியே பறந்து மேலே போயிடுவாங்க. இப்போ அண்ணன் எடப்பாடியாக கூட இருக்குது அத்தனையுமே காக்கா கூட்டம் தான். இதில் ஒருத்தர் கூட விசுவாசமானவர் கிடையாது அண்ணன் எடப்பாடிக்கு. வேலுமணி அண்ணனாவது விசுவாசமாக இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? அவரும் கிடையாது. எப்படான்னு சந்தர்ப்பம் பார்க்குறாரு. எடப்பாடி எப்போ இறக்கி விடுவாங்க, அந்த சீட்டுக்கு நம்ம எப்போ போய் உட்காரலான்னு அவர் காத்துட்ருக்காரு. பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்த சி வி சண்முகம் டேரெக்டாகவே எதுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவங்கெல்லாம் ஏற்கனவே வந்து ops அண்ணனெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லி தங்கமணி, சி வி சண்முகம், வேலுமணிலாம் சொன்னதில் யார் யார் சேர்க்கணும்னு ops சொன்னாங்களோ, தேகத்தில் சின்னமாக சேர்க்கணும்னு சொல்கிறாங்களோ அத்தனை பேரையும் புறக்கணிக்கிறார். யார் சொன்னாலும் அதே மாதிரி பேச்சுவார்த்தைக்கு இப்போ ஒரு குழு போனாங்க. இது நம்ம புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி, நம்ம கேசி பழனிசாமி, இவன்லாம் யார் தெ தெருவில் போகிறவங்களாம் யார் பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்லி அவங்களுக்கு கேவலப்படுத்தினார் எடப்பாடி. அதனால் எடப்பாடியோட இந்த ஆக்டிடியூடு வந்து இராணுவத்தில் அழிஞ்சவனோட சொல்லுவார் ஒரு படத்தில் சந்தானம், அது மாதிரி இவர் வந்து தலகணத்தால் தான் அழிஞ்சு அழிஞ்சிருக்கார். இவரோட தலகணம் ஓவர். இவருடைய இவரை இவரோட உயரம், கலைஞர் ஐயா சொல்கிற மாதிரி இவரோட உயரமே இவருக்கு தெரியல. மக்களோ தொண்டர்களோ நம்மளை ரசிக்கிறாங்களா, மக்களோ தொண்டர்களோ நம்மளை ஏற்றுக்கிறாங்களா, இல்லை திமுகவோட எதிர்ப்பு வாக்கில் தான் அதிமுக வளர்ந்தது, அந்த திமுகவோட எதிர்ப்பு எதிர்ப்பு வாக்கு நம்மளுக்கு வருமா, மடைமாற்றம் செய்யப்படுமா, இல்லை உருமாற்றம் ஆகி வருமானா அதை கூட ஒரு சாம்பிள் எடுத்து ஒரு உங்களை மாதிரி ஒரு பத்திரிக்கையாளர் விட்டு, எப்பா இன்றைக்கி என்னுடைய கல நிலவரம் எப்படி இது கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுன்னு சொல்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்களா எல்லா இடத்துலையும் நிருபர்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஆள் வச்சுருக்கீங்க, டக்குன்னு செக் பண்ணி சொல்கிறது ஒரு அஞ்சு ஆறு நாளில் சாம்பிள் எடுத்து கொடுத்துடலாம். அந்த சாம்பிளிங் ப்ரொசீஜரை கூட இவர் எடுத்து செக் பண்ணி கூட பார்க்க மாட்டுறாரு. தளபதிக்கு வீக்னஸ் தெரிஞ்சிச்சு. ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் ஏழரை சதவீதம் குறைஞ்சிச்சு. அந்த வீக்னஸ் ரிப்போர்ட் அவருக்கு வருது கரெக்டாக பெண் நிறுவனத்து மூலிமா மற்ற நிறுவனத்து மூலிமா அவருக்கு வருது. வந்தவொடனே அதை சரி பண்ணுறதுக்கு டாக்டர் மைத்ரி, ஏன்னா அவருக்கு வந்து ஒரு முக்கியமான வாக்கு வங்கி இன்னைக்கும் திமுகவோட சேர மெர்ஜாக மாட்டுது, ஜெல்லாக மாட்டுது. அது எதனான்னா பிராமணர்கள் வாக்கு வங்கி வந்து அவருக்கு வரவே மாட்டுது.
அதனாலதான் இப்ப மைத்ரேயனை உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
அவன் ஏற்கனவே எஸ் we Sekar அண்ணன் வந்து அவரோட டைஅப்பில் தான் இருக்கார். அதனால் பிராமணர்களுக்கு அவங்க டார்கெட் எப்படி பார்க்குறாங்க, மிசைல் எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள். பிராமணர்கள் நம்மளுக்கு எங்கே மைனஸ் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருது. அந்த மைனஸ் எப்படி சொல்லணும், பிராமணர்கள் நம்ம பக்கம் சேர்க்கணும். எந்த பக்கம் ஆர்எஸ்எஸ், அதுவும் தீவிர ஆர்எஸ்எஸ் அந்த மைத்ரேயன். எஸ் we சேகருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இவர் ஆர்எஸ்எஸ். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் அவர் கல்யாணம் கூட பண்ணிக்கல. யார் மைத்ரேயன், டாக்டர் நரேந்திர மோடிலாம் வந்து பண்ண இப்படி ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க மேக்ஸிமம் கல்யாணம் பண்ணுறது இல்லைங்க.
மைத்ரேயன் அவர்கள்
அதனால தான் சொல்ல வரேன் நான், அவங்க கரெக்டாக நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அவங்க என்ன ரூட் போகிறாங்க, அடுத்து யாரை தூக்க போகிறாங்க. அதிமுக வந்து இருக்கிற கூட்டணியை கட் பண்ணிகிட்டு இருக்கு. தேமுதிக கூட்டணி ஒரு ராஜ்யசபா கொடுத்து அவங்கள பிடிச்சி போட்டிருக்கலாம், அதை கட் பண்ணிச்சு. திமுக ஒரு ராஜ்யசபா தராங்க, யாருக்கு?
ops க்கு,
ops க்கு தராங்க, அந்நியாருக்கு தராங்க.
பிரேமலதா அவர்களுக்கு தேமுதிக.
திமுக தருது, உள்ளே தூக்கி போட்டாங்க. பாமகக்கு டாக்டர் ஐயா ராமதாஸுக்கு ஏழு சீட்டு, அவர் எட்டு ஃபைனல் பத்து கேட்குறாரு, பன்னெண்டு கேட்குறாரு, ஏழு வரைக்கும் இவங்க பேச்சுவார்த்தையில் முடிவு பண்ணிட்டாங்க. கடைசியாக எட்டில் பத்துலையோ ஏதோ ஒரு இதில் முடிவு போகுது. அதாவது திருமாவளவனோட ஒரு சீட்டு ஜாஸ்தி, புரியுதுங்களா? கொடுத்த இரநூறு கோடி பணம் பேசி முடிக்கப்பட்டது. நூறு கோடி அட்வான்ஸாக ஐயா டாக்டர் ராமதாஸ் கைக்கு போயிடுச்சு. யார் மூலியமாக போச்சுன்னு கூட எனக்கு தெரியும்.
யார் மூலமா?
ஐஸ்வர்ய கணேசன் மூலியமாக அது கோட்டுப்புறம் அந்த அந்த அம்மாவுக்கு சின்னம்மாவுக்கு போயிடுச்சு.
ராமதாஸ் அவர்களும்
துணைவியாருக்கு.
ஆனா சின்னம்மா அப்படிங்கும்போது சசிகலாவையும் சின்னம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அதுதான் சொல்கிறேன், அவங்க போயிட்டாங்க, துணைவியாருக்கு போயிடுச்சு. அதனால் ராமதாஸ் திமுக எதிர்த்து ஒரு அறிக்கை விட சொல்லுங்கள். நேற்று திருமாவளவன் ஒரு அறிக்கை அவரே விடுறாரு, அவரே பல்ட்டி அடிக்கிறாரு. என்ன சொல்ல வராரு? ஒன்று ஆதரவு தெரிவி அவங்களுடைய போராட்டம் நியாயமானதுன்னு, இல்லை அதுக்கு கண்டனம் தெரிவி முதலமைச்சருக்கு. என்ன பிரிக்க பார்க்குறாங்க? நீ தான் ஆல்ரெடி பிரிஞ்சிட்டிய, ஆல்ரெடி தேவக்கா கிட்ட நாற்பது சீட்டும் மலான மேட்டரும் பேசி முடிச்சு பொட்டிக்கிட்டு எல்லாமே முடிஞ்சிச்சே ஆதவார்ஜன் மூலிமா. நீ என்ன உன்னை பிரிக்கணும்? என்ன இந்த ஒட்டி நிற்கிற ஆறு மாதத்துக்கு இருந்துட்டு அங்கே ஒரு வச்சுட்டு கடைசி ஒரு மாதத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு பைக்காட் பண்ணிட்டு வரப்போகிறேன். இது முதலமைச்சருக்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் ராம ராமதாஸ் கூப்பிட்டு உள்ளே போட்டார். முதலமைச்சருக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. உனக்கு ஆறு சீட்டு கொடுக்கணும், ராமதாஸுக்கு ஏழு சீட்டு கொடுக்க போகிறாங்க. நீ திமுக வந்து எப்போவுமே நீயா வெளியேறுன்னு சொல்ல மாட்டாங்க. ராமதாஸ் உள்ளே போட்டால் நான் வெளியேறணும்னு நீயே தானே சொல்லிட்டு இருக்கிற. திமுக வந்து இது கூட தெரியாதா? திமுக நீங்கள் தவெக விஜயோட கூட்டணியில் இருக்கீங்க, துணை முதல்வர் பதவி பேசி முடிச்சுட்டு என்ன கூட தகவல் கூட அவருக்கு வராதா? அதனால் இந்த வாட்டி வந்து கூட்டணி வந்து திமுகலையும் உடையும். ஆனால் திமுக உடையிற அளவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கரெக்டாக பண்ணிட்டாங்க. தவெக போன இது தவெகவுக்கு திரும்ப போனால் அதுக்கு ராமதாஸ் உள்ளே வராரு. விஜய் இவரோட ஜி கே மணியோட ஆரம்ப அசைன்மெண்ட்டு பணம் வாங்கி எல்லா வேலையும் பார்த்தது ஜி கே மணி தானே. இந்த வேலையை தானே பார்த்தாப்புல, இந்த புரோக்கர் வேலையை ஜி கே மணி தானே பார்த்தாப்புல.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.